பிரான்சில் ஓட்டுநர் உரிமமாக நீண்ட காலமாக பயன்படுத்தப்பட்ட இளஞ்சிவப்பு அட்டை முற்றிலும் பயன்பாட்டிலிருந்து நீக்கப்பட உள்ளது. 2033ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 19ஆம் தேதி முதல் இந்த பழைய ஆவணம் செல்லுபடியாகாது என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திகதிக்கு பிறகு இது வீதி சோதனைகளின் போது அங்கீகரிக்கப்படாது. பயணிகள் அபராதத்திற்கு உட்படும் வாய்ப்புள்ளதாக பொது சேவை வலைத்தளம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த பழைய உரிமம் வைத்திருப்பவரின் புகைப்படம், அடையாள விவரங்கள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட வாகன வகையை உள்ளடக்கியது. ஆனால் 2013ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் இது கிரெடிட் அட்டை அளவிலான புதிய பாதுகாப்பான ஓட்டுநர் உரிமத்தால் மாற்றப்பட்டுள்ளது. பாதுகாப்பு மேம்பாடுகளும் தானியங்கி சரிபார்ப்பு வசதிகளும் கொண்ட புதிய வடிவம் கடந்த 12 ஆண்டுகளாக வழங்கப்பட்டு வருகிறது. அந்த நேர்முக மாற்றத்திற்கு பிறகும் ஏராளமான ஓட்டுநர்கள் இளஞ்சிவப்பு உரிமத்தை இன்னும் வைத்திருக்கின்றனர். எனினும் 2033ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 19ஆம் திகதிக்கு பிறகு அந்த ஆவணத்துடன் ஓட்டுவது சட்டவிரோதமாக மாறும். போலீசாரால் ஆரம்பத்தில் 11 யூரோக்கள் அபராதம் விதிக்கப்படலாம். ஆனால் ஆவணம் வழங்க மறுத்தல் அல்லது மீண்டும் சமர்ப்பிப்பால் இது 38 யூரோக்கள் வரை அதிகரிக்கக்கூடும். புதிய ஓட்டுநர் உரிமத்திற்கான விண்ணப்பம் தேசிய பாதுகாப்பான ஆவணங்களுக்கான நிறுவனத்தினால் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் ஆன்லைனில் செய்ய முடியும். விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க விண்ணப்பதாரர்கள் அடையாள அட்டை புகைப்படம், முகவரி சான்று, அடையாள ஆவணம் உள்ளிட்டவை தயாராக வைத்திருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.